தமிழ் சினிமாவில் பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்தவர் தான் Na.Muthukumar. அவர் மறைந்தாலும் அவர் எழுதிய பாடல் வரிகள் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. இயக்குநராக வேண்டும் என்கின்ற கனவோடு வந்த பாடலாசிரியர் ஆகி பல்வேறு வெற்றி பாடல்களை கொடுத்துள்ளார். அது மட்டுமல்லாது இவர் வெவ்வேறு பாடல்களில் ஒரே வரிகளை பயன்படுத்தி இருப்பது சமூக வலைத்தளங்களிலும் பேசும் பொருளாக மாறியுள்ளது. அது என்னென்ன பாடல் என்று பார்த்தால், முதலாவதாக காதல் படத்தில் மழை நின்ற பின்னரும் மரம் தூவும் மழை நின்ற பின்னரும் மரம் தூறும் என்கின்ற ஓமை கொண்ட பாடல் வரிகளைத்தான் Na.Muthukumar 6 பாடல்களில் பயன்படுத்தியிருக்கிறார். பாலாஜி சக்திவேல் இயக்கத்தில் பரத் ஹீரோவாக நடித்த படம்தான் காதல். அப்படத்தில் இடம்பெறும் தொட்டு தொட்டு என்னை பாடலில் மழை நின்ற போதும் மரக்கிளை இங்கே மெதுவாய் தூறும் என்கின்ற வரியை எழுதியிருப்பார் Na.Muthukumar. அது மட்டுமல்லாது சுசீந்திரன் இயக்கத்தில் கார்த்தி காஜல் அகர்வால் நடித்த படம்தான் நான் மகான் அல்ல. அதில் யுவன் இசையமைத்த படத்தில் இடம்பெறாமல் போன பூமாலை நேரம் என்கின்ற பாடலில் மழை நின்ற பின்னர் தூறல் தரும் மரங்கள் போல என்கின்ற வரியில் பயன்படுத்தியிருப்பார் Na.Muthukumar. அதற்கு அடுத்தபட்சமாக அப்படி ஸ்ரீகாந்த் மற்றும் ஸ்னேகா ஜோடியாக நடித்து வெளிவந்த நிஜமா நிஜமா பாடலில் மழை நின்ற போதும் மரக்கிளை தூறுதே என்கின்ற வரியை எழுதியிருப்பார் Na.Muthukumar. இது தவிர கடந்த 2013ஆம் ஆண்டு அட்லி இயக்குநராக அறிமுகமான ராஜாராணி திரைப்படத்தில் வரும் சூப்பர் ஹிட் பாடலான சில்லென ஒரு மழைத்துளி பாடலில் கோடைக்கால மழை வந்து போன பின்பும் சாலையோரம் மரம் தன்னாலே நீர் சொட்டும் என்ற எழுதியிருப்பார். அதனைத் தொடர்ந்து பின்னர் AL Vijay இயக்கத்தில் விக்ரம் ஹீரோவாக நடித்த DheivaThirumagal படத்தில் வரும் ஆரிரோ ஆரிரோ பாடலில் மழை நின்று போனால் என்ன மரம் தூறுதே என எழுதியிருப்பார் Na.Muthukumar. அதே ஓமையுடன் கூடிய வரியை திருடன் போலீஸ் படத்தில் வரும் தெய்வம் என்பதென்ன பாடலில் மழை துளி நின்றும் மரம் இங்கே அட கண்ணீர் வார்க்கும் என பயன்படுத்தியிருப்பார். இப்படி ஒரே ஓமை கொண்ட பாடல் வரிகளை வெவ்வேறு விதமாக எழுதி 6 பாடல்களில் Na.Muthukumar பயன்படுத்தியிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Na.Muthukumar அவர்களுடைய பாடல் வரிகளுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ரசிகர் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.